கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே. கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கிருபையாய் இம்மட்டும் பாதுகாத்த தேவன் இனிமேலும் பாதுகாத்து நடத்துவாராக. ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம். சகோதரரே, நீங்கள் எல்லாரும் ஒரே காரியத்தை பேசவும் பிரிவினைகள் இல்லாமல் ஏக மனதும் ஏக யோசனையும் உள்ளவர்களாய் சீர் பொருந்தி இருக்கவும் வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. சபைக்கு ஆவியானவர் பவுலை கொண்டு எழுதும்போது இந்த வார்த்தையை எழுதுகிறார். என்ன எழுதுகிறார்? நீங்கள் எல்லாரும் ஒரே காரியத்தை பேச வேண்டும், ஒரே சிந்தை உள்ளவர்களாய் சீர் பொருந்தி இருக்க வேண்டும். உங்களுக்குள்ளே என்ன காணப்படக்கூடாதாம்? பிரிவினை காணப்படக்கூடாதாம். கொரிந்து சபைக்கு இதை எழுதும்போது இப்படி சொல்ல காரணம் உண்டு. ஏனென்றால் அங்கே அநேக பிரிவினைகள் இருப்பதை அறிகிறார். பவுலை சேர்ந்தவர்கள் என்று ஒரு கூட்டம் இருக்கிறார்கள், அப்பல்லோவை சேர்ந்தவர்கள் என்று இன்னொரு கூட்டம் இருக்கிறார்கள், கேபாவை சேர்ந்தவர்கள் என்று ஒரு கூட்டம் இருக்கிறார்கள், கிறிஸ்துவை சேர்ந்தவர்கள் என்று ஒரு கூட்டம் இருக்கிறார்கள். இப்படி பிரிந்து கிடக்கிற சபையை குறித்து வேதனையோடு ஆவியானவர் பவுலை கொண்டு எழுதுகிறார். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நாம் எல்லாருமே பல சூழ்நிலைகளிலே பல குடும்பங்களிலே பிறந்து வளர்க்கப்பட்டாலும் நம் எல்லாருமே ஒருவருடைய இரத்தத்தால் மீட்கப்பட்டவர்கள். நமக்கு தகப்பன் ஒருவரே. நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் தான் நானும் நீங்களும் மீட்கப்பட்டிருக்கிறோம். நம்மை தேவன் கிருபையாய் தம்முடைய செட்டையின் கீழே வரவழைத்திருக்கிறார். சங்கீதம் முப்பத்தாறுல அதுதானே சொல்லப்பட்டிருக்கிறது. உம்முடைய கிருபை அருமையானது, அதனாலே மனுபுத்திரர் உம்முடைய செட்டையின் நிழலிலே வந்தடைகிறார்கள். கிருபையினாலே தான் நாம் வந்தடைந்திருக்கிறோம். நமக்குள்ளே இந்த பிரிவினை எவ்வளவேனும் எழும்பாதபடிக்கு நாம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். ஒரே காரியத்தை பேசணும். என்ன பேச வேண்டும்? அவருடைய துதியை சொல்ல வேண்டும். பாருங்கள், ஆலயத்துக்குள்ளே ஏசாயா பிரவேசித்த போது சேராபீன்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து என்ன பேசி கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என பேசி கொண்டிருக்கிறார்கள். ஒருவரை ஒருவர் பார்த்து ஊர் கதை பேசல, வீண் கதைகள் பேசல, ஒருவரை கெடுத்து பேசவில்லை, இன்னொருவருடைய குடும்ப கதையை அவர்கள் பேசவில்லை. ஆலயத்துக்குள்ளே ஏசாயா கண்ட காட்சி இதுதான். ஒருவரை ஒருவர் பார்த்து சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி கொண்டிருந்தார்களாம். அதனால என்ன உண்டானது தெரியுமா? ஆலயம் புகையினாலே, தெய்வ பிரசன்னத்தினாலே, தேவ மகிமையினாலே நிரம்பினது. அப்பொழுது ஏசாயா என்ன சொன்னார் தெரியுமா? ஐயோ, நான் அசுத்த உதடுகள் உள்ளவன் என்று சொல்லி தன் பிழைகளை உணரும் போது கர்த்தர் அவனை தொட்டு சுத்திகரிக்கிறார். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நமக்குள்ளே பிரிவினைகள் இல்லாமல் ஒரே காரியத்தை பேசவும் ஒரே சிந்தையுள்ளவர்களாய் தேவ சமூகத்திலே காணப்படும் போது ஒரு பாவி உள்ளே வந்தால் நிச்சயமாய் அவன் உணர்த்தப்பட்டு மனம் திரும்புவான் என்பதிலே சந்தேகமில்லை. எத்தனை சபைகள், எத்தனை ஆராதிக்கிற ஜனங்கள் இருந்தும் இன்னும் எத்தனை பேர் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறார்கள் தெரியுமா? எத்தனை கூட்டங்கள் நம்மை சூழ்ந்திருக்க காரணம் என்ன? ரட்சிப்பை குறித்த நிச்சயம் இல்லாமல், இயேசுவை குறித்த அறிவில்லாமல், பாவத்தை குறித்த உணர்வில்லாமல் கோடிக்கணக்கில் ஜனங்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டுதானே இருக்கிறார்கள். அவர்கள் எப்பொழுது உணர்வடைய போகிறார்கள்? ஆமே, நாம் பிரிவினைகள் இல்லாமல் ஒரே காரியத்தை பேசவும் சிந்திக்கவும் செயல்படவும் நாம் நம்மை விட்டு கொடுப்போமானால் நிச்சயமாய் தேசம் சீக்கிரமாய் உணர்வடையும், இயேசுவை அறிந்து கொள்ளும் என்பதிலே சந்தேகமே இல்லை. பிரிவினைக்கு எவ்வளவு வேணும் இடம் கொடுக்காதிருங்கள். பிரிவினையை உண்டாக்குகிறவர்களாய் காணப்படாதிருங்கள். பிரிவினையை கொண்டு வருகிற யாருக்கும் உங்க வாழ்க்கையில இடம் கொடுக்காதிருங்கள். விசேஷமாய் இந்த வேதத்திற்கும் உபதேசத்துக்கும் மாறானதை யார் பேச வந்தாலும் வேதம் சொல்லுகிறது, அவர்களை விட்டு, அப்படிப்பட்டவர்களை விட்டு விலகி இருக்க வேண்டுமாம். ரோமர் பதினாறு பதினேழுல அது தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேதத்துக்கு முரணாய், வேதத்துக்கு மாறாய் இன்று அநேக துருபதேசங்கள் பரவி இருக்கிறது. நூதன உபதேசங்கள் எழும்பி இருக்கிறது. அநேக காரியங்களை கற்றுத்தருகிறோம் என்று சொல்லி எளிதாய் வஞ்சிக்க அநேகரை பிசாசானவன் ஏற்படுத்தி இருக்கிறான். ஜாக்கிரதையாயிருங்கள், அப்படிப்பட்டவர்களை விட்டு விலகி இருக்க வேண்டும் என வேதம் எச்சரிக்கிறது. பிரிவினைகள் எவ்வளவேனும் உங்களுக்குள்ளே விதைக்கப்படாதிருக்க பாருங்கள். காரணம், நியாயாதிபதிகள் ஐந்தாவது அதிகாரம் பதினைந்து பதினாறுல சொல்லப்பட்டிருக்கிறது, பிரிவினைகளால எண்ணங்கள் மிகுதியாகும், பிரிவினைகளால மனோவிசாரங்கள் உண்டாகும். பிரிவினை விதைக்கப்படும் போது ஒரே காரியத்தை யோசிக்க முடியாது. ஆமீன். என்ன ஒரே காரியம்? கர்த்தருக்கு மகிமை, அவருக்கு மகிமை செலுத்தணும், அவரை ஆராதிக்கணும். இந்த எண்ணத்தோடு மாத்திரம் வருகிறவர்களுக்கு மட்டும்தான் முழு இருதயத்தோடு ஆராதிக்க முடியும்.
பிரிவினைகளால் என்ன உண்டாகிறது? எண்ணங்கள் அதிகரிக்கிறது. எண்ணம் அதிகமானாலே நம்மால் ஆராதிக்க முடியாது, உண்மையாய் தேவனை தொழுது கொள்ள முடியாது. எனவே பிரிவினைக்கு காரணமாகாதிருங்கள். பிரிவினை உங்களுக்குள்ளே விதைக்கப்பட இடம் கொடாதிருங்கள். ஒரே காரியத்தை பேசுவோம், ஒன்றே சிந்திப்போம், அவருக்கு மகிமையை செலுத்துவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். பிரிவினைக்கு நாங்கள் எவ்வளவேனும் இடம் கொடாதபடிக்கு எங்களை காத்து தப்ப பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.